இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது தொழிற்சொல் வரம் வரம். சிலர் சொல்லுவார்கள், அவர்கள் கத்த கஷ்டத்தில் இருக்கும்போது நான் வேண்டி வந்த வரம் அது, நான் வேண்டி பெற்ற வரம் இது என்று சொல்லுவார்கள். எழுதிய வரங்களை மாற்ற முடியாது. எனினும் நாங்கள் இறைவனை கும்பிட்டு கொண்டுதான் இருக்கிறோம். ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது. இது வரத்தினாலா அல்லது எங்கள் நாங்கள் செய்யும் செயல்களினாலா என்று கூட தெரியாது. வரம், நான் வரம் வேண்டி பெற்ற பிள்ளை ஒரே ஒரு பிள்ளை, தவம் இருந்து தவமாய் பெற்ற பிள்ளை என்று சொல்லுவார்கள். பிள்ளை இல்லாதவர்கள் இல்லாதவர்களுக்கு அது ஒரு வரமாகவும், இருப்பவர்கள் அதை மாறியே பார்க்கிறார்கள். மேன்மை உள்ளவர்கள் வரம், நல்ல வரத்தை பெற்றவர்கள் வசதியாக அவர்கள் நினைத்ததைப் போல வாழுகிற மக்களும் இருக்கிறார்கள். பல உலகத்தில் பலரும் பல மாதிரி வரும். ஆனால் நன்மை தீன்மை நாளுக்கு நாள் மாறிக்கொண்டு தான் இருக்கும். ஒரே மாதிரி இருக்காது. உலகம் சுழந்த வழியே தான் இருக்கிறது. அதே போல் நாங்கள் ஆசீர்வாதம், இறைவனின் ஆசீர்வாதம் பெற்றோம் என்றால் நாங்கள் சிறப்பாக வாழ்வது என்று சொல்லுவார்கள். இது தாய் தகப்பனின் புண்ணியத்தால் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது இந்த வரம், இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நீங்கள் நல்லா இருக்கிறீர்கள் என்று சொல்லுவார்கள். சில கத் கஷ்டப்பட்ட குடும்பத்தினர் இப்போது மேவி வரும்போது மஞ்சள், சூழல், மேன்மை, விருப்பம், ஆசீர்வாதம், தெய்வம் இவை எல்லாத்தையும் இந்த வரத்துக்குள் அடங்குகிறது. இவை எல்லாம் இருந்தால் நாங்கள் சிறப்பாக வாழுகிறோம் என்றது. எதுவும் வந்து வந்து போகும், நிலையாக நிற்க மாட்டது என்பது உண்மை. துன்பம் வரும்போது நாங்கள் கவலைப்படுவோம், ஆனால் சந்தோஷம் வரும்போது அதுகளை மறந்து விடுவோம். நன்றி, வணக்கம்.